நிறைய தடவை நிறைய வீடியோஸில் நம்ம இந்த குபேர பானை, குபேர பாட் ரெண்டுமே வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி பூஜைகளில் நம்ம இந்த ப்ராடக்ட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துருப்போம். பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கிளாஸு, அதுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் கீழே லக்ஷ்மி பாதம் போட்டு மேலே கொடுத்துருக்க லிட்டும் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு பீகாக் டிசைன் போட்டு உங்களுக்கு கோல்டன் ஃபினிஷில் பணத்தை ஈர்க்கிறதுக்காக ஒரு நல்ல பச்சை கலரில் இந்த பாட் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாட்டை நம்ம கோல்டன் காயின்ஸ், பிராஸ் காயின்ஸ் இல்லை சில்வர் காயின்ஸ் இல்லைன்னா வந்து நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற காயின்ஸ் பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம ஈஸியாக நீங்கள் பூஜை பண்ணுறதுக்காக குபேர யந்திரம் உட்டன் மனையில் கோம்போவாக இந்த பாட்டோட கொடுக்குறோம். ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸோட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you so much.